திருமணம் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்ததுன்னா யார் யார் அவங்களோட திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க? நீங்க ரெண்டு பேர் மட்டுமே மாலை மாத்திக்கிட்டீங்கன்னா அது எப்படி திருமணம் ஆகும்? Joy Crizildaa நேத்தி காணொலி பாத்தீங்கன்னா இந்த தாலி வந்து அவர் கட்டின தாலி அப்படிங்கிறாங்க. அவர் கட்டின தாலிங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்கு? ஜாய் கிறிஸ்லாக்கும் ஃபெட்ரிக்கும் உள்ள உறவு இருக்கு பார்த்தீங்களா, அது முழுசா முடிவாகாம விவகாரத்தை ஆகாம அந்த சூழ்நிலையே வந்து Joy Crizildaa வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட உறவுல இருந்திருக்காங்க. நீங்க சொல்றீங்க பல பெண்களோட தொடர்புல இருக்காங்க, அப்ப பல பெண்கள் வர வேண்டியதானே, வரிஞ்சு கட்டிட்டு வந்து என்னையும் தான் அப்படி பண்ணிட்டாரு, என்னையும் தான் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லவே இல்லையே. ஐபேடை உடைச்சிட்டாரு, போனை உடைச்சிட்டாரு, சரி இதுக்கு சாட்சி ஏ பொண்டாட்டி அப்படிங்கிறாரு. அந்த ஏ பொண்டாட்டிங்கிறது நான் காப்பி குடிச்சிட்டேன், நான் வந்து எப்படி சொல்றது வேலைக்கு போக போறேன், குளிச்சிட்டேன், இதெல்லாம் ஓகே. அந்த ஏ பொண்டாட்டி வந்து உங்களை தான் சொன்னாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமா செலிபிரிட்டிஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஸ் உங்க வீட்டில் திருமணம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அங்க வந்து Madhampatty Rangaraj அவரோட சமையல் வந்து இல்லாம இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சமையல் துறையில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் தான் Madhampatty Rangaraj அவர்கள். ஆனா இப்போ கொஞ்சம் மாசங்களா வந்து ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காருங்க சார். என்னன்னா தனக்கு கீழே வேலை செய்கின்ற Joy Crizildaa அவங்கள வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஒரு சர்ச்சையை வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு சார். இப்போ Joy Crizildaa அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதை அவங்க சொல்றத பார்த்தா அப்போ இந்த கேஸை வந்து வேற போக்குல கொண்டு போதே அப்படின்னு தோணுது சார். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நான் நினைக்கிறீங்க?
திருமணம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்ததுன்னு நேத்திக்கு ஒரு காணொலியில வந்து Joy Crizildaa சொல்லியிருக்கிறாங்க. திருமணம் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்ததுன்னா யார் யார் அவங்களோட திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க? இது முதல்ல முக்கியமா சொல்லணும். அதாவது வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட அம்மா அப்பா ரெண்டு பேர்ட்டையும் வந்து நாங்கள் வந்து எப்படி சொல்றது உத்தரவு கேட்டோம் திருமணம் செஞ்சுக்கலான்னு. அவங்க வந்து சரி நீங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அனுமதி கொடுத்ததாகவும், அதே மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜோட தம்பி வந்து ஓகே நீங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு அனுமதி கொடுத்ததாகவும் வந்து Joy Crizildaa சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் அதாவது வந்து அம்மா அப்பா திருமணம் செஞ்சுக்கோன்னு சொல்லும் போது ஒரு மகனுக்கு திருமணம் நடக்கும்போது அந்த மகனுடைய திருமணத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் சம்மதம் கொடுத்திருக்கும் போது, தாய் தந்தையர் சம்மதம் கொடுத்திருக்கும் போது அந்த திருமணத்துல ஏன் வந்து அவங்க அம்மா அப்பா கலந்துக்கல, என்ன காரணத்தினால கலந்துக்கல? ஸோ அந்த திருமணத்துல யார் யார் கலந்துக்கிட்டாங்க? இந்த அதாவது ஓகே நீங்க திருமணம் பண்ணுங்கன்னு சொன்ன இவங்கெல்லாம் ஏன் வந்து அந்த திருமணத்துல கலந்துக்கல? ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்கிறார், ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார் அப்படின்னா அந்த திருமண பந்தம் வந்து நல்ல நல்ல விதமான ஒரு திருமண பந்தமா இருந்தா அது ஊரை கூட்டி பத்திரிக்கை வச்சு எல்லாரையுமே வந்து கல்யாணத்துக்கு அழைச்சு சோறு போட்டு கல்யாணம் பண்ண வேண்டியதானே. எதுவுமே யாருக்குமே தெரியாம ரகசியமா ஒரு திருமணத்தை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இந்த திருமணம் முதல்ல எங்க நடந்தது? ஏதோ ஒரு கோயில்ல நடந்ததா சொல்றாங்க.
சென்னையில இருக்க ஒரு ஒரு கோயில்ன்றாங்க.
நடந்ததா சொல்றாங்க. அந்த கோயில்ல நடந்ததுக்கான சாட்சிகள் இருக்கு. அதாவது வந்து ஒரு திருமணத்தை ஒரு கோயில்ல நடத்தணும் அப்படின்னா அது இந்து அறநிலைத்துறை கீழே வர ஒரு கோயிலா இருக்கணும். அப்படிப்பட்ட கோயிலா இந்த திருமணம் நடந்தது அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். அது இல்லாம இந்த கோயில்ல திருமணம் நடத்த போறீங்க அப்படின்னா அந்த கோயில்ல திருமணம் நடத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த திருமணம் இந்த தேதியில நாங்க நடத்த போறோம், இன்னாருக்கும் இன்னாருக்கும் திருமணம் நடக்க போகுதுங்கிறது வந்து அவங்களுடைய விவரங்கள் ஆதார் கார்டுல இருந்து பல விவரங்களை கொடுத்து இந்த திருமணத்துல யார் யார் கலந்துக்க போறாங்க, இவங்களோட பெற்றோர் அவங்களோட பெற்றோர்லாம் வர்றாங்களா, சாட்சிகள் யார் வராங்க, இந்த விவரங்களை எல்லாம் கொடுத்து ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான், அதாவது கோயில் பதிவேட்டில் இதெல்லாம் வந்து பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த திருமணத்தையே அங்க நடத்த முடியும். அப்படி எதுவும் பதிவேட்டில் பதிவாயிருக்கா? ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த திருமணத்துக்கு யார் யார் வந்தாங்க? நீங்க ரெண்டு பேர் மட்டுமே மாலை மாத்திக்கிட்டீங்கன்னா அது எப்படி திருமணம் ஆகும்?
சரி, மாதம்பட்டி ரங்கராஜன் யாரும் வர வேணாம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
எனக்கு புரியவே இல்லை. ஏன் வர வேணாம்னு சொன்னாங்க? நான் கேட்கறேங்க, ஒரு திருமணம் செய்ய போறீங்க, ஒரு திருமண பந்தங்கிறது ஒரு எப்படி சொல்றது, வாழ்நாள் பூரா தொடர வேண்டிய ஒரு பந்தம். அப்படிப்பட்ட ஒரு பந்தத்துக்கு ஏன் யாரையும் வர வேணாம்னு சொல்றீங்க? நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு ரகசிய திருமணம், நீங்க வந்து இந்த மறைச்சு ஒரு திருமணம் செய்ய போறீங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு திருமணம் செய்வீங்க. நீங்க வந்து ஊரை கூட்டி திருமணம் செய்ய போறீங்கன்னா, நல்ல விதமா திருமணம் செய்ய போறீங்கன்னா அங்க எங்க உங்களுக்கு ரகசியமே கிடையாது. ஸோ அம்மா அப்பால இருந்து எல்லாருமே ஒத்துக்கிட்ட போது நீங்க நல்லபடியாவே மேடை அமைச்சே திருமணம் செஞ்சிருக்கலாமே, நீங்க ஏன் மறைமுகமா திருமணம் செய்யணும்? சரி, நீங்க சொன்ன மாதிரி கோயில்ல சிம்பிளா ரெண்டாவது கல்யாணம் திருமணம் செஞ்சுட்டா கூட இதுக்கு சாட்சிகள் யார் இருக்காங்க அப்படிங்கறது இங்க கொடுக்கணும். அது இல்லாம திருமண போட்டோ ஒண்ணு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து மணக்கோலத்துல வந்து ஜாய் கிறிஸ்டிலாவும் மாதம்பட்டி ரங்கராஜும் இருக்கிற மாதிரி போட்டோ கொடுத்துருக்காங்க. ஜாய் crizildaa நேத்தி காணொலி பாத்தீங்கன்னா இந்த தாலி வந்து அவர் கட்டின தாலி அப்படிங்கிறாங்க. அவர் கட்டின தாலிங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்கு? இந்த தாலியை அவர் கட்டுற மாதிரி ஏதாவது போட்டோ இருக்கா? இந்த தாலி கட்டுற மாதிரி நேரத்துல வந்து ஏதாவது வீடியோ இருக்கா? இது மாதிரி ஏதாவது சாட்சிகள் இருக்கா? எதுவுமே இல்லாம நீங்க வந்து அதாவது வந்து நீங்க குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க. நிஜமாவே வந்து உங்களுக்குள்ள வந்து திருமணம் நடந்திருக்கலாம். ஆனா அந்த திருமணம் சட்டப்படி செல்லக்கூடிய திருமணமா அப்படின்னா சட்டப்படி செல்லக்கூடிய திருமணம் கிடையாது. முதல் மனைவி அவர் சுதிங்கிறவங்க உயிரோடு இருக்கும்போது, அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து சட்டப்படி Madhampatti Rangaraj வந்து விவகாரத்து பெறாத போது இந்த திருமணம் வந்து செல்லாத திருமணமா போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க மனைவின்னு வந்து உரிமை கோர்றீங்க பார்த்தீங்களா, அது எந்த விதத்துக்குமே நியாயமே கிடையாது.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ திருமணம் நடந்தது, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டீங்க. இவங்க இதுக்கு முன்னாடி கருவுற்ற போது அதை அபார்ஷன் பண்ண போகும்போது அந்த ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம்ல வந்து இவர் சைன் போட்டிருக்காரு ஹஸ்பண்ட் அப்படின்னு. இப்போ அவங்க லீஸுக்கு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஒரு ஃபார்ம்ல அந்த டாக்குமெண்ட்ல இவர் சைன் போட்டிருக்காரு, இவங்க என் ஒய்ஃபு, நான் இங்க இருக்கிறோம் அப்படின்னு. அப்ப இந்த ஒரு ஆதாரம் போதாதா சார்? அவங்க சொல்ற விஷயங்கள் இதுதான். இன்னொன்னு அவங்களோட ஆதாரம் இருந்ததுங்களாம், ஆனா அந்த போனை வந்து இவர் உடைச்சிட்டாரு. நீங்க கேட்கலாம், அது உடைச்சிட்டாலும் வந்து அந்த போட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து இன்னொருத்துல சேவ் இருக்குமே, ஆனா அந்த பாஸ்வேர்டு முதற்கொண்டு அவர் வாங்கிட்டாரு, நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க சார்.
நீங்க சொல்றீங்க இந்த இந்த திருமண பந்தத்துக்கு வந்து அவங்க சாட்சியா வந்து அந்த வீடு லீஸ் வந்து எடுத்திருக்காங்க. அந்த லீஸ் டாக்குமெண்ட் வந்து Madhampatty Rangaraj மேல போட்டிருக்கு. அதுல வந்து யார் யார் இருக்க போறீங்க அப்படின் போது நான் என்னோட மனைவி ஜாய் கிறிஸ்டலாவோட இந்த வீட்டில் இருக்க போறேன்னு எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அது ஒரு சாட்சிங்கிறீங்க, அது ஒரு சாட்சி தான். ஓகேவா? இன்னொரு பக்கம் நீங்க சொல்றீங்க அந்த கருக்கலைப்பு செய்ய போகும்போது அந்த கிளினிக்ல வந்து இந்த இந்த குழந்தைக்கு தகப்பன் வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் கையெழுத்து போட்டிருக்காங்கிறீங்க, அது ஒரு சாட்சி தான். ஓகேவா? நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னு மாலையும் கழுத்தமா போட்டோ கொடுத்துருக்கீங்க, அது ஒரு சாட்சி தான். இதெல்லாம் சாட்சி தான். ஒரு கல்யாணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தது, அந்த பிளாட்ல வாழ்ந்ததுக்கான ஆதாரம், அதுக்கப்புறம் கருக்கலைப்புக்கு போற வரைக்கும் அந்த குழந்தைக்கு தகப்பன் மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறதுக்கெல்லாம் இது சாட்சி தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மனைவி வந்து முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது முதல் மனைவிட்ட இருந்து விவாகரத்து பெறாம நீங்க இன்னொரு திருமணம் செஞ்சீங்கன்னா அந்த திருமணமே சட்டப்படி செல்லாது. இப்ப நான் சொல்றேன், அதாவது வந்து யாரோ ஒருத்தர், அதாவது வந்து ஒரு ராஜேஷோ இல்லை வந்து ஒரு ஒரு மோகனோ ஒரு நபர் இருக்காரு, சராசரியான சாதாரணமான ஒரு நபர், அவர் யாருன்னே தெரியாது, ஏதோ ஒரு வேலைக்கு போறாரு, ஒரு கிளர்க் வேலை பார்க்குறாரு. இப்போ வந்து அவர் கோயம்புத்தூர்ல இருக்காரு, அங்கே அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, கல்யாணம் ஆயிருக்கு, சென்னையில வந்து வேலை பார்க்குறாரு. வேலை செய்யற இடத்துல ஒரு பழக்கம் ஏற்படுது, ஒரு பொண்ணோட ஒரு நட்பு ஏற்படுது. அவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட உண்மையை மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருக்கா இல்லையா? அதாவது எனக்கு திருமணமே ஆகல அப்படின்னு சொல்லி மறைச்சு அந்த பொண்ணை மறுபடியும் திருமணம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த பொண்ணு ஒரு புகார் கொடுத்தா, யார் அந்த அப்பாவி பொண்ணு ஒரு புகார் கொடுத்தா அந்த புகார் செல்லும். காரணம் என்னன்னா, இவர் வந்து முதல் திருமணத்தை மறைத்து அந்த பொண்ணை ஏமாத்திருக்காருங்கிற செக்ஷன் கீழே வந்து இந்த கணவன் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த பொண்ணு ஏமாற்றப்பட்ட பொண்ணா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இங்க ஜாய் கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ஃபேஷன் டிசைனர், படிச்சவங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா பொன்மகள் வந்தால் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஃப்ரெட்ரிக்ங்கிறவரை ஏற்கனவே திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே திருமணம் செய்து அந்த திருமண பந்தத்துக்கு சாட்சியா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விவாகரத்து பெற்று வாங்கியிருக்கிறாங்க. அந்த முதல் கணவர்கிட்ட வந்து விவாகரத்து பெற்று வாங்கியிருக்காங்க. ஸோ ஜாய் கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும்
ஆனா அதை வாங்க சொன்னதும் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
அதை பத்தி அப்புறம் வருவோம். இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஜாய் கிருஷ்ணாக்கு வந்து ஒரு திருமணம்னா என்ன தெரியும், அந்த திருமண பந்தத்துக்குள்ள கணவன் மனைவினா எப்படி வாழ்க்கைங்கிறது தெரியும், அதுக்குள்ள ஒரு குழந்தை உண்டாயிருக்கு, அது பெத்தெடுக்கிறதுனா என்னன்னு தெரியும், ஒரு தாய்னா என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பந்தமே வேணான்னு விவாகரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் அவங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தத்துல இந்த திருமண உறவுக்குள்ள உள்ள எல்லா விஷயங்களையுமே நன்கு அறிந்த ஒரு பெண்ணா ஜாய் கிருஷ்ணா இருக்காங்க. ஒரு அப்பாவி பெண் கிடையாது, ஒரு கிராமத்துல இருந்து வந்த பெண் கிடையாது, ஒரு மூணாவது நாலாவது படிக்காத பெண் கிடையாது. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Madhampatty Rangaraj. Madhampatty Rangaraj என்னும் போது ஒரு பிரபலமான சமையல் கலைஞரா இருக்காரு. இந்தியா ஃபுல்லா அறியப்பட்ட ஒரு சமையல் கலைஞரா இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர், அவர் வந்து அவருடைய மனைவி வந்து இருக்காங்களா இல்லையாங்கிறது வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். Madhampatty Rangaraj ஆல்ரெடி திருமணமானவர், 2 குழந்தைங்க இருக்கு, அவரோட அப்பா அம்மா ஊரு பேரு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து இவங்க தெரிஞ்சிருக்க மாட்டாங்களா? தெரிஞ்சிருப்பாங்க. தெரிஞ்சிருக்கும் போது எப்படி வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு இவங்க சம்மதிச்சாங்க? இந்த இடத்துல இவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா நான் மாதம்பட்டி ரங்கராஜ்கிட்ட கேட்கும் போது அவர் வந்து நான் என்னுடைய மனைவி கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கேன், அதாவது ஜுடிஷியல் செப்பரேஷன். ஜுடிஷியல் செப்பரேஷன் என்னன்னா நீதிமன்ற பிரிவு. நீதிமன்ற பிரிவுனா என்னன்னா கணவன் மனைவி திருமணமானதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சு, இல்லை ஏதோ ஒரு முரண்பாடு இருந்துச்சுன்னா கணவன் மனைவியாவே தான் இருப்பாங்க, ஆனா பிரிஞ்சு இருப்பாங்க. சட்டப்படி வந்து கணவன் மனைவி தான், ஆனா பிரிஞ்சு இருக்கிறதுக்கு கோர்ட் அனுமதி கொடுக்கும். அதுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று போடுவாங்க. அந்த அந்த ஆர்டர் வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து பிரிஞ்சு இருக்க முடியும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற இந்த தம்பதிகள் திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னா வேறு திருமணம் மறுமணம் செய்து கொள்ள அனுமதி கிடையாது. இவங்க சட்டப்படி முழுசா விவகாரத்து பெற்றவங்க இல்லை. இந்த ஜுடிஷியல் செப்பரேஷன்ங்கிறவங்க, இந்த நீதிமன்ற பிரிவுங்கிறது அதுதான். அப்படி நீதிமன்ற பிரிவுல இருந்தாருன்னு சொல்லும் போது அதை கேட்டுக்கிட்டு நீங்க பண்றீங்கன்னா நீதிமன்ற பிரிவுல இருக்கிற ஒரு பெண், ஒரு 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 ஆண் மகன், அதாவது திருமணமான ஆண் மகனை மறுபடியும் திருமணம் ஆகக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்க சான்ஸ் இல்லை. மொத்தத்துல பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இந்த திருமணத்தை அவங்க செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க வந்து நேற்றுக்கு அந்த காணொலியில ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நானும் மாதம்பட்டி ரங்கராஜும் ஒரு உறவுல இருக்கும்போது நானும் என்னுடைய கணவரை பிரிந்திருந்தேன். அதாவது வந்து பொன்மகள் வந்தால் அந்த படத்தினுடைய இயக்குனர் ஃபெட்ரிக்கை நானும் பிரிந்திருந்தேன்.
இயக்குனர்
அதே நேரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜும் அவருடைய மனைவியை பிரிஞ்சிருந்தார் அப்படின்னு சொன்னாரு. ஸோ ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தோம். ஸோ Madhampatti Rangaraj அந்த சூழ்நிலையில என்கிட்ட சொன்னாரு, அதாவது உன்னுடைய கணவரை நீ விவகாரத்து செய்து விடு, நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் சொன்னாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல இருந்து ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, இந்த கணவர் மனைவி உறவு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வந்து ஜாய் கிறிஸ்டலாக்கும் ஃபெட்ரிக்கும் உள்ள உறவு இருக்கு பார்த்தீங்களா, அது முழுசா முடிவாகாம விவகாரத்து ஆகாம அந்த சூழ்நிலையே வந்து ஜாய் crizildaa வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட உறவுல இருந்திருக்காங்க. அப்ப அது கள்ள உறவு. அது வந்து எப்படி சொல்றது, அடல்ட்ரின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒன்று உறவு. அதாவது வந்து திருமணமான ஆணோ திருமணமான பெண்ணோ கணவனுக்கு தெரியாமையோ மனைவிக்கு தெரியாம வேறு ஒரு பெண்ணோட ஆணோட உறவு வச்சுக்கு பேர் தான் அடல்ட்ரி. அந்த படி வந்து பார்த்தா நீங்க வந்து கணவனுக்கு நீங்க துரோகம் செஞ்சிருக்கீங்க, கணவனுக்கு நீங்க உண்மையா இல்லை. மாதம்பட்டி சொன்னதை கேட்டு நீங்க உங்க கணவனத்தை வந்து நீங்க விவாகரத்து பண்ணிருக்கீங்க. ஓகே, நீங்க வந்து கணவனை விவாகரத்து பண்ணிட்டீங்க. இப்போ மாதம்பட்டிட்டையும் நீங்க சொல்லியிருக்கணும்ல, நான் என்னுடைய கணவனை விவாகரத்து பண்ணிட்டேன், உங்க பேச்சை கேட்டு நீங்க உங்க மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அவங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லக்கூடிய அறிவு பக்குவம் உள்ள ஒரு பெண்ணா தானே அவங்க இருக்காங்க. அப்ப ஏன் அதை சொல்லலை? இப்ப சொல்லலைன்னா என்ன நோக்கம்? இதெல்லாம் தெரிஞ்சே நீங்க ரெண்டாவது திருமணம் செய்யறீங்கன்னா அந்த திருமணம் செல்லவே செல்லாது. அப்படி இருக்கும்போது நீங்க செல்லாத திருமணத்துல நீங்க வந்து உறவுல இருந்து செல்லாத திருமணத்துக்கு ஒரு குழந்தையை வந்து உண்டாக்கிக்கிட்டு இந்த குழந்தைக்கு Madhampatti Rangaraj தான் தகப்பன்னு சொன்னா இது வந்து சட்டமே ஒத்துக்காது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, தெளிவா ஒரு விஷயத்த நான் சொல்றேன். Joy crizildaa Madhampatti Rangaraj இருக்காங்கல்ல, இவங்களுடைய ரெண்டாவது திருமணம் எந்த சூழ்நிலையும் செல்லாத திருமணங்க, அது ஓகேவா? அதாவது ஜாய் crizildaa மாதம்பட்டியினுடைய மனைவி அப்படிங்கிற உரிமையை எந்த சூழ்நிலையுமே கோர முடியாது, அது விட்டுருங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா ஜாய் கிறிசிலாவுடைய வயிற்றுல வளர்ற குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜனுடைய குழந்தை தான் அப்படிங்கிறது வந்து சட்டப்பூர்வமா, அதாவது வந்து கோர்ட்டுக்கு போய் வழக்கு தொடுத்து போராடி DNA test, இன்னும் நிறைய மருத்துவ வசதிகள்லாம் வந்துருச்சு, அதன் மூலமா இந்த குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜனுடைய குழந்தை தான் அப்படின்றத ஜாய் crizildaa கோர்ட்ல நிரூபிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கு வந்து மாதம்பட்டி Rangaraj கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு. அதாவது வந்து அப்பாங்கிற உரிமை, சொத்துல உரிமை, எல்லா உரிமையும் அந்த குழந்தைக்கு இருக்கு. ஆனால் ஜாய் கிறிசிலாவுக்கு மனைவிங்கிற உரிமை கிடையாது.
சரிங்க சார். இங்க வந்து இன்னும் இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னன்னா வந்து நான் கேட்டேன், நீங்க சொல்லிட்டீங்களா, நீங்க மனைவிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு. இல்லை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு தான் அவரே என்கிட்ட சொன்னாரு, ஆனா அது பொய்ன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. இன்னொன்னு, இந்த பிரச்சனையில வந்து ஜாய் அவங்க தான் வந்து இன்ன இவர் ஏமாந்திட்டாரு, அவரோட குழந்தைங்க வயிற்றுல வளருது, என்னை வந்து ஏமாத்த பாக்குறாருலாம் சொன்னாங்க. ஆனால் ஸ்ருதி அவங்க வந்து இது வரைக்கும் ஒரு டைவர்ஸ் கொடுக்குறதோ இல்லை பிரச்சனை பண்ண இது வரைக்கும் எதுவுமே பண்ணவே இல்லை. அவங்க சொன்ன ஒரு விஷயம், நான் வந்து டைவர்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன சார்? ஏன்னா அவங்க வந்து இன்னமும் மௌனமா இருக்காங்க.
சுதி வந்து வாயை திறக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. சுதி வந்து இந்த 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 விஷயத்துல இன்னசென்ட் யார் அப்படின்னா சுதி தான் இன்னசென்ட். அதாவது வந்து ஒரு திருமணமா இருக்கு, அந்த கணவனோட அவங்க சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, 2 குழந்தைகள் இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து சுதிக்கு வந்து Madhampatty Rangaraj துரோகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த துரோகத்தை வந்து ஒரு பெண்ணா இருந்து அவங்க மன்னிச்சிட்டாங்களா மன்னிக்கலையா நமக்கு தெரியாது, புரியுதா உங்களுக்கு? அது கணவன் மனைவிக்குள்ள ஒரு தனிப்பட்ட விஷயம்.
இல்ல இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சே தான் திருமணம் நடந்திருக்கும், அதெல்லாம் அவங்க அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, நீங்க நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க சில விஷயங்களை. எந்த பொண்ணுமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சே கணவன் இன்னொரு திருமணம் செய்யறதுக்கு அனுமதிக்கவே மாட்டாங்க. சில சில காரணங்கள் இருக்கலாம். அதாவது தன்னால் ஒரு குழந்தை பெற்று கொடுக்க முடியாது, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தன்னுடைய தங்கச்சியவோ இல்லை உன்னோட தன்னுடைய தோழியோ இல்லை வேறு ஒரு திருமணமோ செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சில, அதாவது வந்து ரொம்ப ரேர் கேசஸ்ல வந்து பெண்கள் வந்து கணவனை வந்து இன்னொரு பெண்ணுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு துணிஞ்சு வருவாங்க. அது வந்து தெரிஞ்சு நடக்கிற கல்யாணமா இருக்கும். அப்படி தெரிஞ்சு நடத்தப்படும் கல்யாணத்துல வந்து இந்த முதல் மனைவியும் கலந்துக்குவாங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து ஜாய் கிருஷ்ணாவை திருமணம் செய்து கொள்ள போறது சுதிக்கு வந்து தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பே இல்லை. அவங்க சொல்றாங்க, joy crizildaa சொல்றாங்க சுதிக்கு தெரியும் இந்த திருமணம்ங்கிறாங்க. சுதிக்கு வந்து இந்த திருமணம் நடக்க போறது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுதி திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் கணவன் வந்து வேறு ஒரு பெண்ணோடு வந்து இந்த மாதிரி ஒரு பிளாட்ல இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் வந்து அரச புரசலா வந்து அந்த பெண்மணிக்கு, அதாவது முதல் மனைவி சுதிக்கு தெரிய வந்திருக்கலாம். தெரிய வந்திருந்தா கூட joy crizildaa வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட மாமா பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. ஸோ சொந்தமா இருக்கிறதுனால சரி என்ன பண்றது அப்படின்னு வந்து பல இடங்கள்ல பெண்கள் வந்து சகிச்சுட்டு வாழ்றாங்க. அந்த மாதிரி சகிச்சுட்டு வாழக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கலாம் சுதி. அது இல்லாம நீங்க கேட்கிற கேள்வி எந்த விதத்திலுமே நியாயமே கிடையாது. சுதி வந்து இந்த இந்த விஷயத்துல வாய் திறக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கும் சரி இந்த தொடர்பு உடையவங்க யாருன்னா மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிஸ்லாவும் தான். தப்பு செஞ்சவங்க யாருன்னா இவங்க 2 பேரும் தான். சுதி என்ன தப்பு செஞ்சாங்க?
சார் பாதிக்கப்பட போறது ஸ்ருதியோட பசங்களும் பாதிக்கப்படுவாங்க சார் இதுல.
சுதி எதுக்கு வாய் சொல்லணும்? ஆமா, சுதி தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சுதியோட பசங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எதுக்கு வாய் திறக்கணும்? இந்த மாதிரி ஒரு மோசடி புகார் கொடுத்திருக்காங்க, இது உண்மையா பொய்யாங்கன்றதை வந்து சொல்ல வேண்டியது யாரு அப்படின்னா Madhampatty Rangaraj. அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவர் ஏன் வாய் திறக்கல, அவர் ஏன் மௌனமா இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நியாயமா இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அதாவது வந்து நம்ம வந்து ஜாய் கிறிஸ்லாக்கு முழுசா எதிர்ப்பாவோ இல்ல மாதம்பட்டிக்கு ரங்கராஜுக்கு சப்போர்ட்டாவோ நம்ம பேசல, நல்லா அதை புரிஞ்சுக்குங்க. joy crizildaa பண்ணதும் தப்பு தான், மாதம்பட்டி பண்ணதும் தப்பு தான். joy crizildaa பண்ணது பெரிய அயோக்கியத்தனம்னா மாதம்பட்டி பண்ணதும் பெரிய அயோக்கியத்தனம் தான். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சம்பந்தப்பட்ட 2 பேர் தான் இதுக்குள்ள பதில் சொல்லணுமே இல்லை தவிர சம்பந்தப்படாத யாரோ வந்து பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கறது தப்பு.
சார் இந்த இடத்துல வந்து அவங்க இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க சார். என்னன்னா வந்து நான் வந்து அவரை வற்புறுத்தி ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டேன், பணத்துக்கு ஆசைப்பட்டோ அவரோட பேர் புகழுக்கு ஆசைப்பட்டு தான் வந்து நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களே வந்து கடன் தொழில் இருக்காரு. நான் பணத்துக்கு ஆசைப்படல, அவர் நான் திருமணமே பண்ணிக்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ரெண்டாவது வாட்டி கர்ப்பம் தரிச்ச பிறகு அபார்ஷன் பண்ண கூட்டின்னு போனாங்க. ஆனா டாக்டரே சொல்லிட்டாங்க, இல்லை இப்போ வந்து கர்ப்பத்தை கலைச்சா அது உயிருக்கே ஆபத்தாகும் அப்படின்னு சொன்ன பிறகும் நான் ஓகே தான் சொன்னேன். இப்படி பணத்துக்கு ஆசைப்பட்டு திருமணம் பண்ணிட்டேன்னா இப்பெல்லாம் ஒத்துப்பேனா நானு அப்படின்னு கேட்குறாங்க சார்.
இல்ல இல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு திருமணம் செஞ்சாங்களா, பணத்துக்கு ஆசைப்பட்டு திருமணம் செய்யலையா, இதெல்லாம் விட்டுருங்க. அதாவது வந்து ரெண்டாவது திருமணம்னு இவங்க தான் சொல்லிக்கிறாங்க, இவங்க தான் எல்லாமே சொல்லிக்கிறாங்க. இந்த இவங்க சொல்ற எதுக்குமே சாட்சிகள் கிடையாது. இவங்க மருத்துவமனைக்கு போனதா சொல்றாங்க. அங்க வந்து அதாவது வந்து இந்த குழந்தைக்கு தகப்பன்னு வந்து Madhampatti Rangarajan கையெழுத்து போட்டுக்காருன்னு சொல்றாங்க. அது உண்மையா இருக்கலாம், இருந்தா வந்து அது ஒரு ரெக்கார்டு தான். ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது வந்து ஒரு ரெக்கார்டு தான். அதே மாதிரி இந்த லீஸ் அக்ரிமெண்ட் ஒன்று கையில வச்சிருக்கேங்கிறாங்க, அது ஒரு ரெக்கார்டு தான். இதெல்லாம் தப்பா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அந்த லீஸ் அக்ரிமெண்ட் ரெக்கார்டு தான். இதெல்லாம் எப்படின்னா நீதிமன்றத்துல நீங்க போய் போராடணும். நீங்க போலீஸ்ல வந்து நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா அந்த புகார் வந்து சரியான புகாரா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க முதல்ல போலீஸ். சரியான புகார் தான் அப்படின்னா அது விசாரணைக்கே எடுப்பாங்க. சரியான புகார் இல்லை, இதுல இருந்து முகாந்திரம் இல்லை அப்படின்னா அது விசாரணைக்கே போலீஸ் எடுக்க மாட்டாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 வாரம் ஆச்சு. 2 வாரமா அது வந்து அந்த புகார் வந்து நிலுவையில தான் இருக்கு அப்படின்னா, ஸோ அந்த புகார் வலுவான புகாரா இல்லாதனாலதான் போலீஸ் வந்து அது விசாரணைக்கு எடுக்காம இருக்காங்க. ஸோ போலீஸ் ஒருவேளை விசாரணைக்கு எடுக்கல, இது வந்து எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு போடுறது சரி கிடையாது. போட்டா கூட நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா நீதிமன்றத்துல நான் சொன்ன மாதிரி வந்து முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது முதல் மனைவி டைவர்ஸ் கொடுக்காத போது ரெண்டாவது மனைவி நான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணி வராங்கல்ல, அது சட்டப்படி செல்லவே செல்லாது. ஜட்ஜு வந்து 1008 கேள்வி கேட்பாரு, எந்த கேள்விக்குமே இவங்களால பதில் சொல்ல முடியாது. இவங்க சொல்றாங்க வந்து பல பெண்களோட வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தொடர்பு இருக்கு, என்னோட செல்போனை தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு, என்னோட ஐபேடை தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு, என்னோட ஆதாரங்களை எல்லாம் அழிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஓகே, எல்லாம் ஓகேங்க, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு நான் கேட்கிறேன். அதாவது வந்து பல பெண்களோடு Madhampatti Rangaraj தொடர்புல இருக்காரா இல்லையாங்கிறத நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? சரி, பல பெண்கள் வந்து Madhampatti Rangaraj என்னையும் இப்படி பண்ணிட்டாரு, என்னையும் இப்படி பண்ணிட்டாரு, என்னையும் இப்படி பண்ணிட்டாருன்னு குரல் கொடுத்தா அங்க வந்து நீங்க வந்து அதை சொல்லலாம். யாருமே அப்படி வரலையே, உங்களை தவிர எந்த பொண்ணுமே அப்படி வரலையே. நீங்க சொல்றீங்க பல பெண்களோட தொடர்புல இருக்கா, அப்ப பல பெண்கள் வர வேண்டியதானே, வரிஞ்சு கட்டிட்டு வந்து என்னையும் தான் அப்படி பண்ணிட்டாரு, என்னையும் தான் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லவே இல்லையே. ஐபேடை உடைச்சிட்டாரு, போனை உடைச்சிட்டாரு. சரி, இதுக்கு சாட்சி என்ன சாட்சி இருக்கு உங்களுக்கு? அதாவது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுக்குறோம்னு ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
ஆமா சார், ஃபோனு மிரட்டினாங்க, நான் செருப்பால் அடிப்பேன் அப்படி கூட சொன்னாங்க.
ஆமா, மிரட்டினாங்க, செருப்பால் அடிப்பேன்னு சொன்னேன் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்களே. இன்னைக்கு வந்து லேண்ட்லைனை யாருமே யூஸ் பண்றது இல்லை. இன்னைக்கு வந்து எல்லாருமே செல்போன் தான் பயன்படுத்துறோம். இன்னைக்கு வந்து joy crizildaa மாதிரியான பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சு, அதாவது வந்து அறிவான ஒரு டெக்னாலஜி நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு பெண்ணா இருக்கிறதுனால நிச்சயமா ஒரு காஸ்ட்லி ஃபோன் தான் வச்சிருப்பாங்க. அந்த காஸ்ட்லி ஃபோன்ல நிச்சயமா வந்து ரெக்கார்டிங் ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெக்கார்டிங் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க.
ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்டு அது. இப்போ என் ஃபோன்ல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி தான் ரெக்கார்ட் பண்ணணும் இல்லை, பை it self டிஃபால்ட்டா வந்து ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ரெக்கார்டிங் எடுத்து கொடுங்க. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இது நான் கேட்குறேன், இது ஒரு நான் ஒரு ஒரு எனக்கு வந்து அவங்க எதிரியும் கிடையாது, Madhampatty Rangaraj வந்து உறவும் கிடையாது, ரெண்டு பேருக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. ரெண்டு பேரும் செஞ்சது அயோக்கியத்தனம், ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு. அதை மீறி அவங்க சொல்ற விஷயத்துக்கு ஆதாரங்களை நீங்க கொடுங்க, ரெக்கார்டிங் இருந்தா கொடுங்க. எதுவுமே இல்லை, நீங்க சொல்ற எல்லாத்துக்குமே ஆதாரம் கிடையாதுங்க. தாலியில வந்து குங்குமம் டெய்லி வச்சு விட்டு போவாரு, காலையில கிளம்பி கணவன் வந்து வேலைக்கு போகும்போதுன்னு சொல்றாங்க. நான் வெளிப்படையாவே கேட்கிறேன், இன்றைய காலகட்டங்கள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எந்த கணவன் எந்த மனைவியை தாலியை நீட்டுமா அப்படின்னு பூஜை அறைக்கு வந்து குங்குமம் வச்சுட்டு போறான்? எவனுமே வச்சுட்டு போறது இல்லை. எவனாவது இருக்கானா? நீங்க சொல்லுங்க, எவனாவது இருக்கானா? எந்த ஆண்மகனாவது இன்னைக்கு வந்து மனைவியினுடைய தாலிக்கு டெய்லி வந்து வேலைக்கு போகும்போது குங்குமம் வச்சுட்டு போறவன் இருக்கானா? எவனுமே இல்லை. அதிகபட்சம் வந்து கட்டி பிடிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, அன்பை வெளிப்படுத்துவாங்க, போவாங்க. இதுல வந்து இது சராசரியா கணவன் மனைவி வந்து பண்ணிக்கிற ஒரு அன்பு பரிமாற்றம் தான்.
ஆனா ஜாய் கிருஷ்ணா அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டாங்க சார். அதுல வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் சொல்றாரு, ஏ பொண்டாட்டி அப்படின்னு வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரு.
இருங்க, கரெக்ட். ஏ பொண்டாட்டி அப்படிங்கிறாரு. அந்த ஏ பொண்டாட்டிங்கிறது நான் காப்பி குடிச்சிட்டேன், நான் வந்து எப்படி சொல்றது, வேலைக்கு போக போறேன், குளிச்சிட்டேன், இதெல்லாம் ஓகே. அந்த ஏ பொண்டாட்டி வந்து உங்களை தான் சொன்னாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அது ஒரு வீடியோ. அந்த வீடியோல ஏ பொண்டாட்டிங்கிறாரு. Madhampatti Rangaraj ஏற்கனவே கல்யாணமானவர், சுதின்னு ஒரு மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு இதை அட்ரஸ் பண்ணியிருந்தாருன்னா நீங்க எது இப்படி உங்களுக்கு சொன்னாருன்னு சொல்வீங்க? அங்க வந்து ஏ பொண்டாட்டி ஜாய் கிருஷ்ணா, ஏ பொண்டாட்டி கிருஷ்ணா, ஏ பொண்டாட்டி ஜாய் அப்படி ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏ பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டிங்கிறது காமனான வேர்டு. ஆல்ரெடி திருமணமானவர், அவரோட பொண்டாட்டிக்கிட்ட பேசின வீடியோவா இருந்தா நீங்க எப்படி அது வந்து உங்களுக்கு பேசினாலும் சொல்வீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கா? எதுக்கு ஆதாரம் இருக்கு? எதுக்குமே ஆதாரம் இல்லையே. நீங்க எல்லாமே பண்ணாரு பண்ணாரு பண்ணாருங்கிறீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பண்ணது தப்பு. மாதம்பட்டி ஜாய் கிருஷ்ணா ரெண்டு பேரும் பண்ணது மிகப்பெரிய அயோக்கியத்தனம், அதுல மாட்டுக்கிட்டே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஜாய் கிருஷ்ணா வந்து ஒரு கணவன், அந்த கணவனுடைய பல பர்சனல் விஷயங்கள். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு கணவன் மனைவியா இருக்கணும். நான் அவங்க பிரஸ் மீட்ல என்ன சொன்னாங்க, கமிஷனர் ஆபீஸ்ல வெளில வந்து என்னோட கணவரோட நான் சேர்ந்து வாழணும்னாங்க. ஒரு பாயிண்ட். இந்த குழந்தைக்கு வந்து மாதம்பட்டி தான் ரங்கராஜ் தான் வந்து தகப்பன்றது வேணும், உரிமை வேணும்னாங்க. இப்படியெல்லாம் போராட போகக்கூடிய ஒரு பெண், கணவரோடு சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற ஒரு பெண், கணவர் உங்களோடு சேர்ந்து வாழ்ந்த காலகட்டங்கள்ல அந்தரமா பேசின வீடியோக்கள், அதாவது இதெல்லாம் வந்து ஏன் பொண்டாட்டிங்கிறதெல்லாம் ஒரு பர்சனல் 1-to-1 video. இந்த 1-to-1 video வந்து நீங்க வந்து பொது வழியில எப்படி வெளியிடுறீங்க? அப்ப உங்களுக்கு வந்து உங்க கணவன் உண்மையாவே நீங்க நேசிச்சிருந்தா அந்த கணவனுடைய பர்சனல் விஷயங்களை நீங்கள் என்ன சூழ்நிலை வந்தாலும் வெளியிடக்கூடாது. நீங்க ஆதாரமா வந்து என்ன வெளியிடலாம்னா அந்த போட்டோ வெளியிடலாம், மாலையும் கழுத்துமா இருக்கிற போட்டோ வெளியிடலாம், இந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை வெளியிடலாம், அந்த கருக்கலைப்பும் போது அவர் அப்பான் கையெழுத்து போட்டார் அதை வெளியிடலாம். இதுதான் நீங்க ஆதாரமா வெளியிடலாம். அதை தாண்டி உங்களோட பர்சனல் விஷயங்களை நீங்க வந்து ஆதாரமா வெளியிடுறீங்க. இன்னைக்கு வந்து இந்த ஆதாரமா வெளியிட்டிருக்கீங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள 4 செவத்துக்குள்ள நடக்கிற விஷயங்கள் என்ன வேணா இருக்கலாம், ஓகேவா? அந்த விஷயங்களை வந்து நீங்க ஆதாரமா வெளியிடுறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? பிளாக்மெயில் பண்ணணுங்கிறது தான் நோக்கம். உண்மையாலுமே ஒரு கணவன் மனைவி, இப்ப சுதி Madhampatti Rangaraj இருக்காங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பிரச்சனை வந்துருச்சு, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா சுதி வந்து கணவனை பத்தி இப்படி இழிவான வீடியோ வெளியிடுவாங்களா? கணவனை கேவலமா சொசைட்டி நினைப்பாங்களே, இது வேண்டாம் இது கூடாதுன்னு தவிர்த்துருவாங்கல்ல. அதே மாதிரி Madhampatty Rangaraj சுதியை பத்தி வீடியோ வெளியிடுவாரா? மனைவி பத்தி அசிங்கமா நினைப்பாங்களே, இது கூடாது அப்படின்னு தவிர்த்துருவார்ல. ஸோ அப்படி தவிர்க்கலைன்னும் போதே நீங்க பொண்டாட்டி ஸ்தானத்துல இருந்து எப்படி சொல்றது, அந்த ஸ்தானமே உங்களுக்கு இல்லை, நீங்க அதை தவிர்த்துக்கணும். நீங்க எப்படி ஒரு வீடியோ வந்து பொது வெளியில வெளியிட போச்சு? நான் கேட்கிறேன், நீங்க எப்படி வெளியிட போச்சு? அப்படி வெளியிட்ட வீடியோ பொண்டாட்டி என்று சொல்ல வார்த்தை உங்களை தான் சொன்னாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சொல்லுங்க.
சார் இன்னொரு லாஸ்ட் கேள்வி சார். இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னை வந்து கருகழிப்பு செய்ய சொன்னாங்க, ஸ்டார்டிங் அவர் தான் வந்து பொம்பளை குழந்தை வேணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு, ஆனா இப்ப அதே குழந்தைய கலைச்சிருப்பான் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னாங்களே சார்.
மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா தம்பி, நீங்க வந்து முதல்ல வந்து ஒரு கருவாச்சு அது கலைச்சிட்டு தான் சொன்னாங்க. ரெண்டாவது கரு வந்து பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டு மாதம்பட்டி தான் கேட்டாருன்னு சொல்றாங்க. ஆசைப்பட்டு கேட்ட மாதம்பட்டி இன்னைக்கு அது ஏன் வேணான்னு சொல்லணும்? எனக்கு
கேட்டா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு பின்னாடி வந்து சில பேர் இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சொந்தக்காரங்க சொல்லி தான் இவர் இப்படி பண்றாரு, ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் என் கூட வந்து பேசியிருந்தாலும் அந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கும், அவர் வந்து பேச மாட்டாரு, அவர் பின்னாடி வேற யாரோ இருந்து பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 Madhampatti ரங்கராஜுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் 4 பேர் 5 பேர் பின்னாடி இருக்காங்களா? அது 10 பேர் பின்னாடி இருக்காங்களா? இதுக்கு முன்னாடி மாதம்பட்டி உங்களோட லிவிங் டுகெதர்ல இருந்தாருன்னு சொல்றீங்களே, உங்களை திருமணம் செஞ்சிட்டாருன்னு சொல்றீங்களே, உங்களோட வாழ்ந்தாருன்னு சொல்றீங்களே, அந்த காலகட்டங்கள்ல மாதம்பட்டி கூட யாருமே இல்லையா? மாதம்பட்டிக்கு ஒரு மேனேஜர் இல்லையா? மாதம்பட்டிக்கு தம்பி அன்னைக்கு இல்லையா? மாதம்பட்டிக்கு அம்மா இல்லையா? மாதம்பட்டிக்கு அப்பா இல்லையா? மாதம்பட்டிக்கு மனைவி இல்லையா? மாதம்பட்டிக்கு வேறு சில உறவினர்கள் இல்லையா? டிரைவர் இல்லையா? யாருமே இல்லையா? இது வந்து பொருளற்றதால இருக்கு. மாதம்பட்டி பின்னாடி திடீர்னு 4 பேர் வந்துட்டாங்களா? இல்ல 5 பேர் வந்துட்டாங்களா? மாதம்பட்டி பின்னாடி எப்பவுமே தான் இருந்திருப்பாங்க. இந்த உறவுகள்லாம் எப்பவுமே தான் இருந்திருக்கும். ஸோ அப்போ அந்த உறவுகள் வந்து இதை தடுக்கலையா? ஸோ நீங்க வந்து இந்த பெண் குழந்தை வேணும்னு சொன்னாரு, இப்போ வந்து வேணான்னு சொல்றாரு, கருக்கழிக்க சொல்றாரு, எல்லாம் நீங்க சொல்றீங்க. நான் கேட்கிறேன், இதுக்குமே என்னன்னா இதெல்லாம் சொன்னாரு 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 சொன்னாரு, ஓகே. இந்த சொன்னாரு சொன்னாரு சொன்னாருங்கிறதுக்கு சாட்சி என்னாரு? யாருமே இல்லையே, யாருமே இல்லையே. நீங்களால சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்றதுக்கு எல்லாமே சாட்சி வேணுமா? சாட்சிகளோட நீங்க சொல்லுங்க. பல பெண்களோட தொடர்புல இருக்காருன்னா அதுக்கு சாட்சி கொடுங்க. எனக்கு தாலி கட்டியிருக்காருன்னா தாலி கட்டின மாதிரி வீடியோ கொடுங்க. எனக்கு வந்து லைட்டாப் லேப்டாப் செல்போன்லாம் உடைச்சிட்டாருன்னா அதுக்கு வீடியோ கொடுங்க. கருப்பழைப்பு பெண் குழந்தை வேணும்னு இஷ்டப்பட்டு சொன்னாருன்னா அதுக்கும் கொடுங்க. என்ன தங்கம்னு கூப்பிட்டாரு, என்ன பொண்டாட்டின்னு கூப்பிட்டாரு, எல்லாம் ஓகேம்மா. இதுக்கெல்லாம் சாட்சி இருக்காமா? இல்லையே. நீங்க என்ன நீங்களால குழம்பிட்டு இருக்கீங்க. சாட்சி இல்லாட்டாலும் மனைவினா அது வந்து உரிமை. மனைவி இல்லையே. நீங்க அதாவது வந்து ஒரு திருமணம் இருக்கும்போதே ரெண்டாவது நீங்களா திருமணம் செஞ்சுக்கிட்டீங்களே. நீங்க உங்க கணவர் இருக்கும்போதே வந்து மாதம்பட்டியோட உறவுல இருந்திருக்கீங்களே, உங்க கணவரையே நீங்க மாதம்பட்டி சொல்லி தானே டைவர்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. அப்ப அங்க நீங்க துரோகம் பண்ணியிருக்கீங்கல்ல. நீங்க உங்களை வந்து நியாயப்படுத்திக்க எப்படி முடியும்? பல கேள்விகளை நேற்றுக்கு அந்த காம்பேர் பண்றவங்க கேட்கறாங்க. பல கேள்விகளுக்கு வந்து சரியான பதிலை வந்து அவங்களால ஜாய்கிருஷ்ணாவால கொடுக்க முடியல. ஜாய்கிருஷ்ணா இங்க பாருங்க, ஜாய் crizildaa ஒரு பெண், அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமா அதுக்கு நம்ம அனுதாபம் தெரிவிக்கிறோம், வருத்தங்கள் தெரிவிக்கிறோம், எல்லாமே ஓகே. ஆனா இந்த வந்து பந்தமே தவறான பந்தத்தை வச்சுட்டு பல விஷயங்களை அவங்க கிளைம் பண்றாங்கிறது தான் நம்மளுடைய பேச்சா இருக்கே தவிர அவங்களுக்கு எதிர்ப்பா நம்ம பேசவே இல்லை. அதே மாதிரி மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய சமையல் கலைஞராக வேணா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், என்னவா வேணா இருக்கட்டும், அவர் வந்து மனைவி இருக்கும்போது மனைவிக்கு அவர் துரோகம் செஞ்சுட்டு வந்து ஜாய் கிருஷ்ணாவை இரண்டாம் திருமணம் செஞ்சிருந்தாருன்னா அவர் செஞ்சது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அவருக்கும் தண்டனை கொடுக்கணும், இந்த அம்மாவுக்கும் தண்டனை கொடுக்கணும்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.